ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு நீங்கள் பார்க்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா சிவலார் குளம் பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் ஆறரை ஏக்கர் இருக்குங்க மொத்தம் மொத்தமே இதில் ஆறரை ஏக்கர் இருக்குது ஒரே ஒரு கையெழுத்து தான் நல்ல நாலு பக்கம் வேலி போட்டு ஆங்குளரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க கம்ப்ளீட் ஆங்கிலர் ஃபென்சிங் ஹைட்டை பார்த்திங்களா ஒரு ஆறடிக்கு மேல் ஹைட் இருக்குது நல்ல ஒரு அருமையான தோட்டம் அமைச்சுருக்காங்க இப்போ நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது இந்த டிராக்டர் இன்னும் விட இல்லை டிராக்டர் அந்த மண் அப்படியே உங்களுக்கு வெளியே தெரியும் செம்மண் அழகான ஒரு கிணறு சிம்பிளாக ஒரு ரூம் வச்சிருக்காங்க ஃப்ரெண்டில் அதை சீட்டு போட்டால் உங்களுக்கு அது சிட் அவுட் ஆகிரும் அந்த ரூமோட ஃப்ரண்ட்டில் நல்ல பக்கவாக அதாவது ரொம்ப பழைய கட்டிடம் இல்லை நல்ல பக்கவாக போட்டுருச்சுருக்காங்க நல்ல ஒரு மெயினாக ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ரக பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருடைய ஒரு பிளாட்னால இதை வந்து ரொம்ப கவனமாக ட்ராகன் ஃப்ரூட் ஃப்ரூட் போட்டிருக்காங்க ட்ராகன் ஃப்ரூட் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் என்ன விளைவிக்குன்னு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு மன ஒரு ஏக்கருக்கு வந்து பதினைந்து லட்சம் ரூபாய் ரொம்ப குறையாது கம்ப்ளீட்டாக பாருங்க நான் எல்லாம் காணிக்கேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் ஹைபிரிட்ல பப்பாளி தென்னை கம்ப்ளீட்டா தென்னை வச்சு விட்டுருக்காங்க வெளிப்பா உங்களுக்கு தெரியல அந்த புல் போல ஒரு செடி வாழ்ந்து நிற்க பார்த்தீங்களா இதை எடுத்து மாற்றியாச்சுன்னா உங்களுக்கு தெரியும் சுமாராக ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து இது நெல்லி போட்டிருக்காங்க தான் ரெண்டு மாதம்தான் ஆச்சு போட்டு நெல்லி போட்டிருக்காங்க இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு பார்த்துங்க சொட்டு நீர் பாசனம் கம்ப்ளீட்டாக போட்டு விட்டுருக்காங்க ஒரு ஷெட்டு ஒன்று வச்சிருக்காங்க இது வந்து மாட்டு கொட்டகையாக யூஸ் பண்ணியிருக்காங்க இதனுடைய சாணத்தை எடுத்து தான் இவங்க வந்து இந்த செடிகளுக்கு இந்த கத்திரியாக நான் போட்டிருக்கிறது வந்து கத்திரி இந்த மாதிரி கத்திரி செடி இதுகளுக்காக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்கங்க மெயின் ரோட்ல இருந்து விவசாயம் ரெண்டு பக்கமும் வயலும் காய்கறி விவசாயம் உள்ள ஒரு தோட்டத்துக்கு இடையில்தான் இது இருக்குது அவைகளுக்காக உங்களுக்கு அமைக்கப்பட்ட பாதை பதினைந்து அடி தெளிவாக இருக்குது பாதை அடி பாதை தார் ரோட்டுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும் இந்த அடி பாதை அடுத்து உங்களுக்கு ஃபோர் வே திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் போகடிய ஃபோர்வை ஆலங்குளம் வழியாக தென்காசி குற்றாலம் பகுதிய போர்வையிலிருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் டிராகன் ஃப்ரூட் வந்து இதுவரைக்கும் உங்களுக்கு வந்து நான் எடுத்தது இல்லை நமக்கு கைக்கு வரல இப்போ தான் டிராகன் ஃப்ரூட் வந்து போட்ட ஒரு இடம் அஞ்சுருக்குது பார்த்துடுங்க நல்ல வெள்ளக்கூடிய நல்ல அதாவது அவங்க வந்து அமைக்கிறது எப்படியும் அமைக்கலாம் அதனுடைய பக்குவம் அந்த மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டி நல்ல பிரேடு வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க சொட்டு நீருக்கான காந்த எல்லாமே ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்காங்க அதாவது வந்து இந்த அக்ரி சம்ப விவசாய சம்பந்தப்பட்ட நல்ல நுணுக்கமுள்ள ஒருத்தருடைய கையில் அந்த லேண்ட் இருக்குது அதனால் இந்த இந்த பச்சையை தெரிய பாருங்க கிழக்கால் இதை எடுத்தால் உங்களுக்கு மண்ணோட தன்மீந்தையும் உள்ள என்னென்ன போட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும் நெல்லி இருக்குது வெண்டை போட்டிருக்காங்க ஈபி சர்வீஸ் இருக்குது கிணறு இருக்குது சொட்நீர் பாசனம் போட்டிருக்காங்க ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது பப்பாளி இருக்குது நல்ல வேலி போட்டிருக்காங்க கேட்டு கிணறு நல்ல தொட்டி தண்ணீர் தொட்டி அமைச்சிருக்காங்க மாட்டு கொட்டையே இருக்குது கத்திரி போட்டிருக்காங்க இப்படி எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் போட்டிருக்காங்க இந்த பாதை மட்டும் உங்களுக்கு பக்கவாக இருக்குங்க எந்த ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க சுற்றிலும் விவசாயம் பக்கத்திலேயே கிராமம் நல்ல ஒரு லேண்டு தேவையானால் கால் பண்ணுங்க தேங்க்யூ